ஆதி யோகா மெடிடேஷனில் நீங்கள் எல்லாரும் வந்து யோகா கற்றுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் கோகுல கிருஷ்ணன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கோகுல கிருஷ்ணனை பற்றி தெரியுமா உங்களுக்கு? நம்ம கோகுலம் பவுடரில் ஒரு வெத்தலையில் கிருஷ்ணர் படம் வச்சுருப்பாங்க, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் என்ன ஆசனம் போட்டிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது பேர் தெரிஞ்சால் அதை சொல்லுங்கள். கோகுல கிருஷ்ணன் ஒரு அரச வெத்தலையில் அந்த அரச இலையில ஒரு ஆசனம் போட்டு நமக்கு எல்லாருக்கும் காட்டுவார். அது என்ன ஆசனம்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா? தெரியலனா தெரியல இல்லையா? அதுதான் உங்க அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு ஆசனம். அதாவது நம்ம தாய்ப்பால் குடிச்சா நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும், அறிவு வளரும் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஆனா காலுடைய கட்டை விரலை எடுத்து வாயில வச்சு அந்த குழந்தை கடிக்கிற மாதிரி ஒரு ஆசனம் போட்டிருக்குவாங்க. அது கோகுல கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டை விரலை எடுத்து எந்த குழந்தை வாயில வச்சு அதை அந்த கட்டை விரலை சப்புதோ அந்த குரலை இந்த உலகத்துல அறிவாளியா இருக்கும். அதான் சூப்பர் கான்சியஸ் பேர். இப்போ நம்ம கதையில கிருஷ்ணனா யாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? கிருஷ்ணன்னா யாரு? சூப்பர் கான்சியஸ் பேர். அதாவது மகாபாரதத்துல எல்லா கதாபாத்திரத்துக்குமே முக்கியமா இருக்கக்கூடியவர் கிருஷ்ணர் தான். ஸோ நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான இருக்கக்கூடிய ஒரு பார்ட் எது அப்படின்னா கான்சியேஷன். கான்சியேஷன்லேயே சூப்பர் கான்சியேஷன் ஒன்று இருக்கு. அந்த சூப்பர் கான்சியேஷனை வால்வு ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொன்னா நம்ம காலினுடைய கட்டை விரலை எடுத்து வாயில வச்சு அந்த குழந்தை பால் குடிக்கிற மாதிரி சப்பும். அப்படி சப்புற அந்த ஒரு உணர்வு யாருக்கு உச்சி தலையில ஏற்படுதோ அவங்களுக்கு எல்லா ஆசனமும் சித்தி ஆயிடும். நீங்க இப்ப பண்ற எல்லா ஆசனத்துக்கும் ஒவ்வொரு வியாதி தீர்க்கிறது இருக்கு, உங்களை உடலை ஃப்ரீனஸ் பண்றது இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த ஒரு ஆசனம் குழந்தையிலிருந்து யார் பண்றாங்களோ அவங்க தான் வந்து சூப்பர் பிரெயின் உள்ள ஒரு மாஸ்டர்ஸ். அந்த மாஸ்டர்ஸை உருவாக்குறதுக்கு தான் இந்த ஆசனங்களை கொண்டு வந்தாங்க. இந்த ஆசனங்கள்லாம் நடுவில் வந்தது தான். ஆனால் குழந்தைங்க கருவிலே எல்லா ஆசனமும் பண்ணுறாங்க. கருவில் இருக்கும்போதே குழந்தைகள் எல்லா ஆசனமும் பண்ணி தான் அவங்களுக்கு அந்த கான்சியஸனே உருவாகுது. மூளை உருவாகும் போது அந்த மூளையில எல்லா பதிவுகளும் போய் சேரணும் அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணணும்? உருளணும், காலு உதறணும், கையை வந்து அது இறுக்கி பிடிச்சிக்கணும். கையை இந்த ஆசனம் வந்து நல்லா எந்த அளவுக்கு அது இறுக்கி பிடிச்சிக்குதோ, இந்த ஆசனத்தை எந்தெந்த குழந்தைலாம் இறுக்கி பிடிக்குதோ அந்த குழந்தைங்களாம் அறிவாளியாக இருக்கும். அந்த உருளும் போது அந்த குடல் மாட்டிக்காம உருளணும். அந்த குடல் மாட்டிக்கிற குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தலையில பிரச்சனை வரும், அப்படி இல்லைன்னா கை கால் நடக்கிறதுல பிரச்சனை வரும். அந்த குடல் மாட்டிக்காத எந்த குழந்தை உள்ள வயிற்றுல உண்டு ஆசனம்லாம் பண்ணுதோ அந்த குழந்தை பிறந்த உடனே காலை எடுத்து வாயில வச்சு பால் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடும். அந்த ஆசனம் தான் சூப்பர் கான்சியேஷன். அந்த ஆசனத்தை நீங்கள் எல்லாரும் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வயசுலேயும் அது பண்ணலாம். இந்த வயசுலேயும் நீங்கள் அதை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஐ கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. ஐனா நம்ம கண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம்ல, ஒருத்தருடைய கண்ணுக்கு நேராக பார்த்து பேசுங்க. ஐ கான்டாக்டில் பேசுனீங்கன்னா எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும், தைரியமாக பேச முடியும், தெளிவாக பேச முடியும்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் இந்த ஐ கான்டாக்டுக்கே இவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஐ ஒன்று இருக்குது உள்ள, உங்களுடைய பார்வைன்னு ஒன்று இருக்குது. அந்த கான்டாக்ட் ஆகும். இந்த ஆசனத்தை பிடிச்சி யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஐ கான்டாக்ட் ஆகிடும். ஐ கான்டாக்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாவே உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைச்சிடும், கன்ஃபியூஷனே இருக்காது. நீங்கள் உடல் சோர்வானாலும் அந்த சோர்வுலேருந்து எப்படி டக்குன்னு ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு உங்கள் பிரெயின் ஒரு ஐடியா கொடுக்கும். நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னா உடனே அது ஒரு பிரெயின் வந்து சூப்பர் கான்சியேஷன் ஓப்பன் ஆகிடும். அது ஓப்பன் ஆகிறதுக்கு தான் நம்ம முதல்ல ஆசனா பண்ண சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம குருக்கிட்ட போயிட்டு டவுட்டு கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. டவுட்டு கேட்டுக்கிட்டே இருந்தால் குருவுக்கு பிடிக்காது. ஆனால் யார் குருவை வந்து ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி விஷயங்களை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன ஆகும், குருவுக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம சொல்லாமலே ஒரு விஷயத்தை இவர் புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா இவர் ஒரு நல்ல ஒரு சிசினா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அந்த விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னாவே நாம் என்ன பண்ணணும், உள்ள ஐ கான்டாக்ட் வச்சுக்கணும். நீங்கள் ஐ கான்டாக்ட் வச்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் எல்லா விஷயத்துலையும் தெளிவாக இருக்கலாம். அந்த ஐ கான்டாக்ட் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா மெடிடேஷன் மூலியமா வச்சுக்கணும். அந்த மெடிடேஷன் தான் உங்களுக்கு யோகாவுக்கு அடுத்த லெவல். அந்த லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு மாஸ்டர் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அது வாசி யோகம்னு சொல்லுவாங்க. அந்த வாசி யோகத்தோடு தான் நீங்கள் அந்த ஐ கான்டாக்டுக்குள்ளே போக முடியும். அந்த ஐ கான்டாக்டுக்கு போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறவங்க எல்லாருக்கும், இங்கே இந்த ஃபங்க்ஷன் வந்துக்கிறவங்க எல்லாருக்கும் எங்கள் சென்னை சித்த வித்யா நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.